நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்காருல்ல, வார்த்தைக்கு முந்நூறு டைம் மல்லி மல்லி மல்லின்னு சொல்லிட்டு கள்ளித்தனமா மல்லின்னுட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை கேட்ட நம்ம மல்லிக்கு ஒரே ஷாக்கு. என்னடா நம்மளை பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை நம்ம பேரை தான் சொல்றாரு. நம்ம மேல இந்த அளவுக்கு ஒரு பக்கம் உசுரா இருக்காரு, அவசரப்பட்டு நம்ம டைவர்ஸ் கொடுக்குறோம்னு சொன்னதுனால இந்த அளவுக்கு அவர் ட்ரிங்க் பண்ணியிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சிங்க. மல்லியை தூங்க விடாம நைட்டெல்லாம் சும்மா கதற செஞ்சிருக்கு. நம்ம விஜய் கிட்ட போய் பேசுறாங்க. ஆனா விஜய் இருந்துன்னு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல. விஜய் சைலண்டா அப்படியே மல்லி என்னை விட்டு போகாத மல்லி அப்படின்ற வார்த்தையை தவிர வேற எதுவும் அவர் வாயிலிருந்து வரல. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மறுநாள் காலையிலாவது நம்ம விஜய் மல்லி ஒன்னா இருக்காங்க. எழுந்து வந்து நம்ம மல்லி எழுந்துன்னு குளிச்சுட்டு விஜய்க்கு டீ காப்பி எல்லாம் கொடுக்குறாங்க. விஜய் புத்துணர்ச்சியா ஃபீல் பண்ணி எழுந்து போறாரு. போயிட்டு உடனே விஜய்க்கு எழுந்துக்கு திடீர்னு ஒரு அதிர்ச்சி நியூஸ் வருதுங்க. என்ன அதிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்து போனை எடுத்து உடனே என்னது குடோன் எரிஞ்சிருச்சா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக்கெல்லாம் லோட் பண்ணி வச்சிருந்த குடோன் வந்து இப்போ தீப்பற்றிச்சா, யார் வச்சாங்கன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி வந்து விஜய் கிட்ட சொல்ல, விஜய் உடனே இந்த போலீஸ் கேஸ் கொடுக்கணும், ஏன்னா யார் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாகணும், அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கோவம் வந்துருது. உடனே நம்ம தலைவிக்கு பயம் வந்துருது. என்னடா இது இவன் திடீர்னு போலீஸ் கேஸ் அது இதுன்றான், திடீர்னு நம்மளை பிடிச்சி ஒரு ஏரியா குத்து குத்துன்னு குத்தி விட்ற போறாங்க, நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே குருநாதா இதுக்கு ஒரு வழி சொல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டினா கடவுளை இருந்து நான் வழி சொல்றப்பா, நீ எதுக்குப்பா கவலைப்படுற அப்படின்ற மாதிரி நேர்ல வந்து நம்ம விஜய்க்கு நல்ல ஒரு ஆறுதலும் நல்ல ஒரு புரிதலும் சொல்றாங்க. விஜய் வந்து உடனே பார்க்கணுமே, சரி ஓகே இப்போதைக்கு எல்லாமே நல்லா தான் நடக்குது, இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில ஒரு புதிதான ஒரு புரிதலை நம்ம விஜய் உணர்றாரு. இதுதான் நம்ம விஜயோட தொடக்கமாகவும் இருக்கலாம், இல்ல முடிவாகவும் இருக்கலாம். விஜய் பண்றதுல இன்னொரு விஷயம் இருக்குங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துன்னு அந்த ஆளை புடிச்சிடுறாங்க மேனேஜரை. உடனே அந்த மேனேஜர் வந்து எல்லாம் உண்மையை ஒத்துக்கிறான். ராஜேஸ்வரி மேடம் தான் பத்தைக்கு சொன்னாங்க, அவங்க இந்த கம்பெனியோட ஓனர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க, அதனாலதான் சார் எல்லாமே அவங்களோட சதி திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது எல்லாமே ஃபர்ஸ்டே மேனேஜர் வந்து சொல்லிடுறாங்க. அதை பத்த வைக்க சொன்னது நம்ம விஜய் தான். ராஜேஸ்வரி பத்த வைக்க சொன்னதுக்கு பத்த வச்ச மாதிரி சொல்லுங்க, ஆனா பத்த வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. ராஜேஸ்வரி கட்சியில பைத்தில் கிடுகின்னு போறோம். அப்படியே சும்மா நம்ம மல்லி அரெஸ்ட் பண்ற மாதிரியே வந்து ராஜேஸ்வரி அரெஸ்ட் பண்றாங்க. ராஜேஸ்வரி ஒண்ணும் புரியாம, டே விஜய் அக்காவை அரெஸ்ட் பண்றாங்களா டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா நீங்க பண்ண தப்புக்கு நீங்க தண்டனை அனுபவிக்கிறீங்க, இதுல என்ன தப்பு இருக்கு, நீங்க பண்ண தானே, போங்க போய் ஜெயில கழித்துனுங்க, நீங்க என்னென்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மேனேஜர் எனக்கு முன்கூட்டியே சொல்லிட்டாரு. மேனேஜர் என்னோட ஆளு, அவர் எனக்கானவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ட்ரிங்க் பண்ணது அது எல்லாமே ஃபேக்குங்க, அது எல்லாமே ஃபேக்கா தான் இவர் பண்ணிக்கிறாரு நம்ம விஜய். எல்லாத்தையுமே அப்படியே அசால்ட்டா பிச்சு பெசராம நம்ம ராஜேஸ்வரி செஞ்சு விட்டாங்க. இதுக்கு மேல ராஜேஸ்வரி வாழ்க்கையில ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணமே வராது. ஏன்னா நம்பிக்கை துரோகம்ன்றது எவ்வளவு பெரிய குற்ற உணர்ச்சியை உண்டாக்கும், அது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயல்ன்றது நம்ம ராஜேஸ்வரிக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கும். நம்ம வாழ்க்கையில பண்ண ஒரு தப்பு நமக்கு இவ்வளவு பெரிய ஆப்பா வந்து விழுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல ராஜேஸ்வரி. இதுக்கு தான் சொல்றது, வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுக்கும் நம்ம ஆசைப்படக்கூடாதுங்க. நாம் உண்டு நம்ம பொழப்புண்டு, நமக்கானது நம்ம தேடி வரோம். அதை விட்டு அடுத்தவங்கள்ட்ட நம்ம ஆசைப்பட்டோம்னா அது நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். நம்ம இப்போ ராஜேஸ்வரிக்கு புரட்டி போட்டிருக்கேன் அந்த மாதிரி தான். இதுக்கப்புறம் அது நம்ம ராஜேஸ்வரி திருந்துவாங்களா திருந்த மாட்டாங்களா, வாழ்க்கையில இனிமே யார் சொத்துக்கும் ஆசைப்படாம உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா வராதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது நம்மளால சொல்ல முடியாது. என்ன வேணாலும் நடக்கலாம். ராஜேஸ்வரி திருந்தாமே போகலாம், ராஜேஸ்வரி திருந்தலாம். அதனால எக்ஸட்ரா நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி திரும்ப யூஸ் பண்ணிப்பாங்களா பண்ணிக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட தெரிஞ்சுக்க தான் போகிறோம். இதுக்கு மேலேயே ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் நாம தான் சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையில ஒரு பக்கம் அடாப்ட் ஆகிட்டு போயிடணும். அதை விட்டு இல்லை என்னால் முடியாது, எனக்கு பேராசை அதிகம், நான் அடுத்தவங்க சொத்தை கூட அடிச்சு போடுவேன் திருடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு அதை வாழ்க்கையை புரட்டி போட்டுறோம். அதனால இருக்கிறத வச்சு பயன்படுத்தி எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டா வாழ்க்கை ஒரு பக்கம் ஸ்மூவாகவும் நல்லா அழகாகவும் போங்க. இல்லை எனக்கு பேராசை அப்படின்னா வாழ்க்கை அவ்வளோதான், நாசமாக போயிடும். அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியோ. நன்றி, வணக்கம்.